அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது கின்ஸ் அகாடமியில் 75வது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இன்று காலை நடைபெற்ற இந்த விழாவில் டிஎன்பிஎஸ்சி பயிற்றுனர் திரு சிவகுருநாதன் அவர்கள் தலைமை வகித்தார். வங்கி பயிற்றுனர் திரு அபித் சார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார்.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நிறைய பேர் இன்னைக்கு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நான் நிறையெல்லாம் பேச விரும்பல. நிறைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கொடியை ஏன் மேலே கட்டி வச்சிருக்கீங்க, இது கொடி ஏற்ற தானே செய்யணும் அப்படின்னு மாதிரி இருக்கு. ரெண்டு இருக்கு, சுதந்திர தினம், குடியரசு தினம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. சுதந்திர தினத்துக்கு கீழே இருந்தே ஏற்றி போவோம், ஓகேங்களா? குடியரசு தினத்துக்கு மேலே ஏற்றி வச்சிருப்பாங்க கொடி. அதே நம்ம குடியரசு பெற்றதுக்கானது அப்படின்றதுனால மேலே இருந்து அந்த பூவை மட்டும் தான் கீழே விழுவ வைப்போம். இதுதான் காரணமே தவிர மற்ற ஒன்றும் கிடையாது. சுதந்திர தினத்துக்கு பிரதமர் கொடியேற்றுவது மட்டும் இல்லை, குடியரசு தினத்துக்கு பரேடு நடத்தி குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவாங்க என்று கூறி எல்லாருக்கும் ஒரு சின்ன விஷயத்தை தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? Thank you.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் ஆக்சுவலாக சொல்லிடலாம். சார் சொன்ன மாதிரி இந்த தேதி ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியுமா? 26 ஜனவரியில் என்ன இருக்குன்னு தெரியுமா? டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது, எங்கள் பசங்கள்லாம் தெரியாது. 26 ஜனவரிங்கிறது ஒரு முக்கியமான நாள் ஆக்சுவலாக, சரியா? இன்னொன்று, சுதந்திரம் வாங்கி 2.5 வருஷத்துக்கு அப்புறம் தான், ஒரு 2.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த நாள் கொண்டாடுறோம் வந்துச்சு. 47க்கு அப்புறம் 50 ஏன் அப்படின்னா, ரூல் புக் எழுதுறாங்க. நாட்டுக்கு விடுதலை வந்துட்டு அதுக்கப்புறம் எப்படி ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு புத்தகம் வழியாக ஆட்சி செய்யணும், அந்த புத்தகத்தில் எல்லாமே இருக்கணும் அப்படின்ட்டு அம்பேத்கர் ஒரு குழு வச்சு எழுதுறாங்க. கான்ஸ்டிடியூஷன் எழுதி முடிக்கப்பட்டு அது வந்து நடைமுறைக்கு வர்ற மாதிரி இருக்கக்கூடிய நாள் தான் இந்த நாள். அது பார்த்தீங்கன்னா 26 நவம்பரே முடிச்சிருப்பாங்க. கான்ஸ்டிடியூஷன் டே வந்து 26 நவம்பர், அப்படி தானே? மாற்றிட்டேனா? இல்லை, 26 நவம்பர். அதுக்கப்புறம் இல்லை, இந்த நாள் கொண்டாடக்கூடாது, 26 ஜனவரி தான் கொண்டாடணும் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, 1930ல 20 வருஷம் முன்னாடி நம்மால் அவமானப்பட்டிருப்பாப்புல. என்ன சொல்லிடுவாங்கன்னா, 1930 பயங்கரமா இந்தியன் ஃப்ரீடம் மூவ்மெண்ட் இருக்கும்போது இவங்களா முடிவெடுத்து நாங்க பிரிட்டிஷ்ல இருந்து விடுதலை வாங்கிட்டோம் அப்படின்னு இவங்களே ஒரு நாளை சூஸ் பண்ணி 26 ஜனவரி 1930ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பிரிட்டிஷ்காரன் பார்த்துட்டு, விடுதலையா, நான் சொல்லவே இல்லையே உனக்கு, நீ இப்போ வரைக்கும் எனக்கு அடிமை தான் அப்படின்னு விடுதலையே கிடைக்காது. 26 ஜனவரி 1930ல பூர்ண ஸ்வராஜ்யம் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு இவங்களுக்கே இவங்களை விடுதலை கொடுப்பாங்க. அதனால விடுதலை கிடைக்காது. ஸோ தோத்து போன ஒரு நாள், விடுதலை கிடைக்கும்னு நினைச்சு விடுதலை கிடைக்காத ஒரு நாள் தான் இந்த 26 ஜனவரி. அப்போ தோத்து போன அந்த நாளில், அதே நாளில் 20 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை வைக்கணும், ஒரு ரிப்பப்ளிக் ஆனதை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக செலக்ட் பண்ணப்பட்ட டே இந்த டே, சரியா? பேசிக்காக இந்த நாள் வந்துட்டு ஒரு தோத்து போன ஒரு நாளாக கொண்டாடி இருக்கப்பட வேண்டிய ஒரு நாள். ஆனால் அதை அப்படி ஞாபகம் வைக்கக்கூடாது. இந்த நாளில் இந்தியா குடியரசு ஆச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வைக்கணும்னு தான் அந்த நாளை சூஸ் பண்ணாங்க. இதுல இருந்து நமக்கு எதுக்கு இந்த கதை அப்படின்னா, உங்களுக்கே தெரியும் எதுக்கு அப்படின்னா, இந்த இடத்த விட்டு போகும்போது உங்களுக்கு இந்த இடத்துல நான் படித்தேன், இங்கே நான் இருந்தேன், ஏதோ முயற்சி பண்ணேன் அப்படிங்கிறத தாண்டி இந்த இடத்த ஞாபகம் வைக்கும்போது இந்த இடத்துல தான் நான் படித்து ஜெயிச்சேன்னு ஞாபகம் வரும். இந்த இடம் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்துச்சு, இந்த இடம் தான் என் வாழ்க்கையை மாத்துச்சுன்னு ஞாபகம் வரணும். ஸோ அந்த மாதிரி ஒரு வருஷமாக இந்த வருஷம் அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
இந்த விழாவில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். கலந்து கொண்ட அத்தனை மாணவர்களுக்கும், திரு சிவகுருநாதன் அவர்களுக்கும், திரு அபிசர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.